தேஜஸ்வி யாதவ்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது சார், இந்தியாவிலே பெஸ்ட் சிஎம் யாருன்னு. வேற யாரு, நம்ம அண்ணன் ஸ்டாலின் தான். அப்ப ஸ்டாலின் அவர்களை நம்பர் 1 சிஎம்னு சொன்னா அப்ப நீ எப்படி இருப்ப அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்களா மாட்டாங்களா? ஒருத்தன் நம்மளை கேவலமா திட்டிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் நம்ம ஊர்க்காரங்களை அவ்வளோ அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி அந்த கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான், அப்படி அவரை பெஸ்ட் சிஎம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எப்படி நம்ம ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு முரண் தான். ஐடியாலஜிக்கல் நான் காங்க்ருவன்ஸ்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றதுக்கும் அவங்க செய்யறதுக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை. இதை பீகார் மக்கள் கிளியராக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் என்ன வச்சுக்கிறோம் அப்படின்னா, பீகார்ல போய், அதாவது இந்த எஸ்ஜே சூர்யா சொல்லுவார் பார்த்தீங்களா, மாப்பிள்ள நீங்க எப்படி இந்த மாதிரி கோமாளி வேஷம்லாம் போட்டு குழந்தைங்களை என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி நாளைக்கும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வெஸ்ட் பெங்காலுக்கும் நீங்க போகணும். அங்கேயும் போய் மம்தா தீதி கிட்ட நீங்க பேசணும். அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச பங்காளியில அப்படின்னு பேசுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். அப்பதான் பாஜக அங்க அமோக வெற்றி கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.